Hi friends, welcome to VALPARAI SAMAYAL. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை தோசை தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரையோட பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முடக்குவாத பிரச்சனையிலிருந்து பாதுகாக்குது. அதாவது ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்கள்ல, பக்கவாதம், அந்த பிரச்சனைகள் வந்து வராமல் அந்த கீரை வந்து தடுக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா முட்டு வலி, முழங்கால் வலி, கால் வலியெல்லாம் வராமல் இந்த கீரை அதையுமே வந்து சரி செய்யக்கூடியதாக காணப்படுகிறது. இது வில்லேஜ் சைடில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கிடைக்காது அவ்வளோ சீக்கிரம். காய்கறி மார்க்கெட்டில் சொல்லி வச்சோம் அப்படின்னா அவங்க நமக்கு கண்டிப்பாக வாங்கி தருவாங்க. இந்த கீரை மட்டும் இல்லை, இதனோட வேர், தண்டு, இலைகள் கொஞ்சம் சேர்த்து கூட சூப்பு வச்சு நம்ம குடிக்கலாம். அதிகமாக முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இலைகளை வந்துட்டு அரைச்சி ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு கைப்பிடி அளவு கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற ஆயில் பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த தோசைக்கு நல்லெண்ணெயில் வதக்குனா தான் நல்லாயிருக்கும், கடலெண்ணெய் சேர்க்க வேண்டாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் சேர்த்து ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 8 வெள்ளைப்பூடும் 8 சின்ன வெங்காயமும் தோல் நீக்கியது அதை உள்ளே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி கீரையை வந்துட்டு நான் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன் இல்லையா, அந்த கீரையும் உள்ளே சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கணும். இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப வந்துட்டு வெந்துடக்கூடாது. நம்ம வந்து உள்ள கீரையை சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதனோட சூடில் நம்ம லைட்டாக அப்படி பெரட்டி விட்டாலே போதுமானதாக இருக்கும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். அந்த கீரை கழுவுன தண்ணி வந்துட்டு அந்த ஹீட்டில் உறிஞ்சாலே போதும். இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது சத்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஒரு கைப்பிடி கீரைக்கு எத்தனை தோசைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 தோசைக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக நீங்கள் கீரை சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும், குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த அளவு உங்களுக்கு சரியானதாக இருக்கும். இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இதை நாம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. தோசை மாவு நான் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன் புளிக்க வச்சு. இப்போது இந்த மாவில் வந்துட்டு ஒரு 8 தோசைக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் மாவு எடுத்துக்கிறேன்.
இந்த மாவில் ஏற்கனவே நான் உப்பு சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கனால இப்போ நான் உப்பு சேர்த்துக்கல. மாவு கட்டியாக இருக்கிறனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசையை நம்ம ஊற்றி எடுத்துடலாம். நார்மல் தோசை மாவு மாதிரியே அந்த பதம் இருந்தால் போதும். கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நான் தோசையை ஊற்றுறேன். ஒரு கரண்டி மாவு போதுமானது. நைஸாக ஊற்றினாலே போதும். சுற்றி லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு தீயை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் வந்துட்டு கருகிரும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக க்ரீன் கலராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா நாம் இட்லி தோசை தான் அதிகமாக குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்குறோம். வேறு எதுவும் வந்து அதிகமாக செய்கிறதில்ல. வெள்ளையாகவே தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப ஹெல்த்தியாக நீங்கள் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கும்போது உங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், தோசையை திருப்பி போட்டாச்சு. சிவக்க சிவக்க நல்லா மொறு மொறுன்னு வந்துட்டு ரெடி ஆகிட்டே இருக்குது. இந்த தோசைக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எதுனாலுமே காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தோசை ஊற்றி கொடுங்க. அவங்களும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இப்போ இதுக்கு எம்டி சாம்பார் தான் வச்சுருக்கேன். சூடாக சாப்பிடும்போது சுவை கூடுதலாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.